கேட்குதுங்களா?
Ah yes sir.
வணக்கம், நான் Paranjothi Pandian, தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். குளோபல் லா ஃபவுண்டேஷன் இந்த அமைப்பின் முன்னணியினர் அனைவருக்கும் இப்படி ஒரு அருமையான மேடையை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக்கொண்டு நான் இந்த வகுப்பினை தொடர ஆரம்பிக்கின்றேன். அதாவது நிலக்கொடை, அதாவது நில பரிவர்த்தனை அல்லது நிலக்குத்தகை அல்லது நில ஒப்படை, இது போன்ற இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சாமானியர்களுக்கானதல்ல. அவர்கள் ஒன்லி பட்டா வாங்குவாங்க, பட்டா மாற்றுவாங்க, சொத்தை விற்பாங்க, அதுக்கப்புறம் கணக்கு போய் மாற்ற போவாங்க. இந்த அளவிற்கான வேலைகளுக்கு மட்டுமே அவர்கள் தாலுகா ஆஃபீஸுக்கு போவாங்க. அவங்க வாங்கின சொத்துக்கு மட்டுமே போய் மாற்றுறதுக்காக போவாங்க. அப்படின்றதை மாற்ற வேண்டும். ஏனென்றால் இது வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை நிலையிலிருந்து அடுத்த நிலையில் இருக்கின்ற நில நிர்வாக முறை இன்றும் வருவாய்த்துறையினராலே நில நிர்வாகத்துறையினராலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற, ஆனால் சாமானியர்களுக்கு எளிதில் போய் சேராத அல்லது சாமானியர்கள் பயன்படுத்தி கொள்ளாத அளவிற்கு இந்த தகவல்கள் வெளிப்படையானதாக இல்லை. பெரிய நிறுவனங்களுக்கு ரிட்டையர்டான கலெக்டர், சப் கலெக்டர்கள் அட்வைசர்களாக போய் நில பரிமாற்றங்களை, நில குத்தகைகளை எடுத்து கொடுக்கின்ற வேலையை பெரும் லட்சக்கணக்கான ஊதியத்தோடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டிலே பெரிய அளவிலே அனுபவம் பெற்றவர்கள் பெரும் நிறுவனங்களுக்கு பின்புலமாக ஆலோசகர்களாக இருந்து நிறுவனங்களுக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனை எப்படி ஒரு சாதாரண சாமானியன், அதாவது ஒரு வறுமை கோட்டு வறுமை கோட்டுக்கு கீழுள்ளவனும் சரி, அல்லது ஒரு நடுத்தர மக்கள் சின்ன தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க எப்படி அரசின் நிலங்களை வாங்குவது, எப்படி அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது என்பதையெல்லாம் எளிமையாக முதலில் அந்த தகவல்கள் போய் சேர்ந்தால்தான் முயற்சிகள் நடக்கும். முயற்சிகள் நடக்கும் பொழுது அதற்கு பிறகு தொடர்ந்து வேலை செய்யும் பொழுது மக்கள் வந்து அதனுடைய பலாபலனை பெற ஆரம்பித்து விடுவார்கள். அதற்காக சாமானிய மக்களிடமே போய் இதனை எளிமையாக சொல்லிக் கொடுத்து தமிழகம் முழுவதும் நிறைய நபர்களுக்கு நேரடியாக மற்றும் மறைமுகமாக பயன்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அப்படி பயன்களை ஏற்படுத்தியதில் நிறைய கற்றிருக்கின்றோம். அவற்றையெல்லாம் பகிர்தல் மூலமாக நிச்சயமாக நிலங்களை அரசிடமிருந்து எப்படி பெறலாம் அப்படின்னு ஒரு ஒரு வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி முயற்சி செய்து பார்ப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். முதலில் மக்களும் அரசும் நடுவில் மக்களுக்கு அரசின் மேலே ஒரு பெரும் இடைவெளி இருக்கிறது. அரசு எந்திரத்திற்கும் மக்களுக்கும் இடைவெளி இருக்கிறது. அதாவது மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜனநாயகம் இந்த அமைப்பிலே மொத்தம் மூன்று தூண்கள் தான் இருக்கிறது. முக்கியமான மூன்று தூண்கள். முதலில் இருக்கிறது சட்டங்களை நிறைவேற்றுகிற தூண், அதாவது எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் என்று இருக்கின்ற தூண். இவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் பிரதிநிதிகளாகி அங்க இருக்கிற அவையில பேசி அங்கு அவர்கள் நமக்கு வந்து ஃபண்டு ஒதுக்குறாங்க, ரோடு போடுறாங்க, சாலை போடுறாங்க, அது இல்லை விஷயம். அவர்கள் அவர்கள் நம் எப்படி வாழ வேண்டும், எப்படி நிர்வாகம் நடக்க வேண்டும், நாடு எப்படி போக வேண்டும் என்று தொலைநோக்கு பார்வையிலே வந்து சட்டங்களை இயற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த சட்டங்களை இயற்றுவதற்கு அடித்தட்டு மற்றும் சாமானிய மக்களின் பிரதிநிதிகளும் அங்கு செல்கிறார்கள். பெரும் நிறுவனங்களிலிருந்து மறைமுகமாக அனுப்பப்படுபவர்களும் அங்கு செல்கிறார்கள். அல்லது நடுத்தர மக்களுக்கான பிரதிநிதிகளாக போகிறவர்களும் அங்கு செல்கிறார்கள். அல்லது ஒரு சாதியினுடைய பிரதிநிதியாக தங்களை நினைத்து கொண்டு போகிறவர்களும் அங்கு செல்கிறார்கள். அல்லது ஒரு மதத்தினுடைய பிரதிநிதியாக தங்களை நினைத்து கொண்டு அங்கு போறவர்களும் செல்கிறார்கள். ஆக சட்டசபை மற்றும் சட்ட பாராளுமன்றம் ரெண்டு அவைகளிலுமே அடித்தட்டு நடுத்தரம் மட்டும் போலாம அனைத்து தரப்பு மக்களும் அங்கே போறாங்க. அப்ப அனைத்து தரப்பு மக்களும் அங்கே போய் சட்டங்களை இயற்றுகிறார்கள். அங்கு சட்டங்களை இயற்றுகிறார்கள். அப்படிதான் வந்து நமக்கு ரெவன்யூ சட்டங்கள், வருவாய்த்துறை சட்டங்கள், பதிவுத்துறை சட்டங்கள், அங்கீகாரத்துறை சட்டங்கள் போன்றவையெல்லாம் அங்கு இயற்றப்படுகிறது. அங்கு இயற்றப்படும் பொழுது அந்த சட்டங்கள் சாமானியனுக்கு பயனுள்ளதாக வடிவமைக்கப்பட்டுள்ளதா, அல்லது அனைவருக்கும் பயனுள்ளதாக வடிவமைக்கப்பட்டுள்ளதா, அல்லது ஃபில்டர் இருக்கா, இவன் தான் பயன்படுத்தணும் இவன் தான் பயன்படுத்தக்கூடாது என்பதற்கான ஃபில்டர் இருக்கா என்பதையெல்லாம் சட்டம் வரும் பொழுது நம்மளுடைய பிரதிநிதிகள் ஆராய்ந்து அதனை வெளிப்படுத்துகிறார்கள். ஆக இது நம்ம நாடு, இது நம்ம சட்டம். சமீபத்திலே ஆலந்தூர்ல ஆதம்பாக்கத்தில் கருணீகர் தெருவில் இருக்கிற அர்பன் லேண்ட் சீலிங் ஆஃபீஸிலே தகவல் பெறும் உரிமை சட்டம் டூ ஜேயின் கீழ் எனக்கு ஆவணங்களை கோப்புகளை எல்லாம் எடுத்து போடுங்கள், நான் ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது அங்கு இருக்கிற சூப்பரண்டன்ட், இது எங்களுடைய புத்தகம், எங்களுடைய கணக்கு, எங்களுடைய வேலை என்று எங்களுடைய எங்களுடைய எங்களுடையன்னாங்க.
இப்போ நான் சொன்னேன், இது என்னுடைய எங்களுடைய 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 கணக்கை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது அவங்க வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு அன்கான்சியஸாக அது எங்களுது, நீங்கள் வேற ஆள், நீங்கள் எங்களுது வேற ஆள் என்று அரசு ஊழியர்களுக்கு என்ன வந்துருச்சு. நான் சொன்னேன், இந்த நகர்ப்புற நில உச்சவரம்பு சட்டமாக இருக்கட்டும், அல்லது இது ரீஅப்பீல் அது அது ஒழிக்கப்பட்ட சட்டமாக இருக்கட்டும், இதில் திருத்தம் போட்ட சட்டமாக இருக்கட்டும், இந்த சட்டங்களை உருவாக்கியதெல்லாம் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் தான். அவர்கள் எங்களுடைய பிரதிநிதிகள். இது எங்களுடைய சட்டத்தின் கீழ் இயங்குகின்ற கோப்பு, இது எங்களுடையது. நீங்கள் எப்படி எங்களை நீக்கி நீங்கள் இது உங்களுடையது உங்களுடையதுன்னு சொல்லி மறைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் சொன்ன பொழுது கொஞ்சம் அதிர்ந்து தான் போனாங்க. கொஞ்சம் ஆழமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சொன்னோம், இது நம்மளுதுன்னு சொல்லுங்க, நம்மளுது சொல்லுங்கன்னு சொன்னோம். என்னன்னா, சட்டங்களை லெஜிஸ்லேஷன் டிபார்ட்மெண்ட்டு லெஜிஸ்லேஷனில் ஏற்றி விடுவார்கள். ஆனால் அடுத்த தூணாக இருக்கின்ற சட்ட அதிகார அமைப்புகள், பதிவுத்துறையை நிர்வகிக்கின்ற பதிவு சட்டத்தை நிர்வகிக்கின்ற பதிவுத்துறையாக இருக்கட்டும், வருவாய் சட்டங்களை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற வருவாய் துறையாக இருக்கட்டும், இந்து அறநிலையத்துறை சட்டங்களை நியமிக்கின்ற ஹெச்ஆர்என்சியாக இருக்கட்டும், அல்லது இது என்னென்ன சட்டம் இருக்கோ அது எல்லா சட்டத்துக்கும் ஒரு சட்ட அதிகார அமைப்பு இருக்கிறது. அது நிர்வாக அமைப்பு, அது பியூரோக்ரேட்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. அது ஒரு தூண். அப்போ சட்டங்கள் போட்டு விட்டாலும் அதை அமுல்படுத்த வேண்டியது என்று ஒரு தூண் இருக்கிறது. அப்போ சட்டங்கள் நிறைய மக்களுக்கு நிலங்கள் போய் சேர வேண்டும் என்று சட்டங்கள் இருக்கிறது, நிறைய இருக்கிறது. ஆனால் அமுல்படுத்தக்கூடிய இடத்திலே அமுல்படுத்தக்கூடிய இடத்திலே இல்லை, அதிகமாக பயன் பயனில் இல்லை. அது என்ன காரணம்? நிறைய காரணம் இருக்குது. அதுக்கு நிறைய சோசியோ எக்கனாமிக் ரீசன்ஸ் நிறைய இருக்குது. விழிப்புணர்வு இருப்பது, விழிப்புணர்வுக்கும் நிறைய காரணங்கள் இருக்கிறது. விழிப்புணர்வுக்கும் நிறைய காரணங்கள், மக்கள் விழிப்புணர்வு அடையும் நிறைய காரணங்கள் இருக்கிறது. அதனால் வந்து தடையாக இருப்பது பியூரோக்ராட்ஸ், நிர்வாக முறைதானே தவிர சட்டத்திலே தடை இல்லை. சட்டத்திலே சாமானியன் தாராளமாக நிலம் இல்லை என்று, உண்மையாகவே நிலம் இல்லை, உண்மையாகவே வீடு இல்லை, உண்மையாகவே எனக்கு பட்டா இல்லை என்று நினைத்தால் நிச்சயமாக அவன் அரசை தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு அவனால் அணுக முடியும் என்றால் அவனால் நிச்சயம் நிலத்தை பெற முடியும். ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் அந்த சட்டங்களை எல்லாம் டைலூட் செய்கின்ற, நீர்த்து போகின்ற வேலையை லெஜிஸ்லேஷனில் செய்ய போகிறார்கள். ஏனென்றால் சாமானிய மக்களின் கற்றறிந்த பிரதிநிதிகள் இப்பொழுது அங்கு போவதில்லை. சாமானிய மக்களின் கற்றறிந்த பிரதிநிதிகள் சட்டசபைக்குள்ளும் பாராளுமன்றத்துக்குள்ளும் போவதில்லை. சாமானிய மக்கள் மூளையை கழுவி மூளை சலுவை செய்து சாமானிய மக்களுக்கு அந்த நேரம் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து சாமானிய மக்களுக்கு வந்து ஓட்டு போட்டு ஒரு பெரிய அமைப்பினுடைய ஒரு பெரிய நிர்வாக நிறுவனத்தின் சார்புடைய அல்லது ஒரு ஆளும் சார்புடைய, அதாவது ஆதிக்கம் செய்கின்ற சார்புடையதாகவே சாமானியர்களுக்கு எதிராகவே சாமானியர்கள் சாமானியர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே வந்து இப்பொழுது மக்களிடையே வந்து வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி வேலை செய்வதன் மூலமாக த மக்கள் தவறுதலாக மூளை மழுங்கி முனை மழுங்கி தங்களுடைய ஓட்டுகளை போடுவதனால் சட்டங்களிலும் திருத்தங்கள் சட்டங்களிலும் திருத்தங்கள் வரப்போகிறது. அப்போ ஏற்கனவே வந்த சட்டங்கள் நிர்வாக அமைப்பிலே அமல்படுத்த முடியாமல் நிர்வாக அமைப்பிலே பல்வேறு தடைகளும் காலதாமதங்களும் இருக்கின்றது. இன்னும் கொஞ்ச நாளிலே நாம் விழிக்காவிட்டால், சாமானிய மக்களாகிய எண்பது சதவீத மக்கள் விழிக்காவிட்டால், சாமானிய மக்களாகிய பெண்கள் விழிக்காவிட்டால், சாமானிய மக்களாகிய நடுத்தர மக்கள் விழிக்காவிட்டால், நிலம் உங்கள் எதிர்காலம் என்று நான் சொல்லி பரப்புரை செய்து கொண்டிருக்கின்றேனே, நிச்சயம் உங்களுக்கு எதிர்காலமே இல்லாமல் போய்விடும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெகு விரைவிலே சிங்கப்பூரை போல நிலம் உங்களுக்கு நிரந்தர உரிமை இல்லை, வெறும் குத்தகை உரிமைதான் என்று நூறு ஆண்டுக்கு நீ லீஸுக்கு தான் இருந்துக்கிற என்று சட்டங்களை போட்டுவிட்டால் சாமானியர்கள் காலங்காலமாக அதர் அந்த சுழலுக்குள்ளேயே வாழ வேண்டியிருக்கும். சாமானியர்கள் ஒவ்வொருவரும் இந்த நாட்டின் பாலிசி மேக்கிங்கில், இந்த நாட்டின் கொள்கை வரையறவில் ஒரு சாமானிய மக்கள் நினைத்தால் தேநீர் சாதாரண ஒரு டீ கடையிலே திருத்துறைப்பூண்டியில தஞ்சாவூர் மாவட்ட மாவட்டத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். நினைச்சா பார்லிமெண்ட்ல போயிட்டு பிரதமரை மீட் பண்ணி அமெண்ட்மெண்ட்டுக்கு இது மாதிரி பாலிசி கொடுப்பான். இல்லை வீட்டில இருந்தே உட்காந்து பத்திரிகைக்கு எழுதுவான், இது மாதிரி தப்பு பண்றீங்கன்னு சொல்லி எழுதுவான், எல்லாம் ஒரு பதிவிடுவான் என்று தமிழ்நாட்டிலே இருக்கிற ஏதாவது ஒரு மூலையில் இருக்கின்ற கிராமத்தில் இருக்கிற இளைஞன் நாட்டினுடைய ஸ்ட்ராட்டஜியை, நாட்டினுடைய கொள்கை வரையறையை தீர்க்கமாக இது தவறு சரி என்று மனு கொடுக்கின்ற நிலையில் தமிழக மக்கள் வந்துவிட்டால் நிச்சயமாக இந்த ஏற்கனவே இருக்கின்ற சட்டங்கள் இன்னும் உங்களுக்கு அகல வாய் திறக்கப்படும். அடுத்ததாக இந்த பியூரோகிராட்ஸில் இருக்கின்ற இறுக்கங்கள் தகர்க்கப்படும். கிராக் பண்ணிட்டு உள்ள போயிடுவீங்க. சாமானிய மக்கள் கிராக் பண்ணாம இருக்கிறாங்க. அப்போ இந்த சாமானிய மக்களுக்கு இப்போ சட்டம் இருக்குது, இந்த அதிகார வர்க்கம் வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது.
அப்போ இந்த அதிகார வர்க்கம் வேலை செய்யவில்லை என்றாலும், தாமதமாக வேலை செய்தாலும், அல்லது தவறாக வேலை செய்தாலும், அல்லது தவறான உத்தரவுகளை போட்டாலும் உங்களுக்கு மூன்றாவது தூணான நீதித்துறை இருக்கிறது. நீதித்துறை சட்டத்தையும் விமர்சனம் செய்கின்றது, பியூரோக்ரட்ஸையும் விமர்சனம் செய்கின்றது. இந்த மூன்று துறையையும் ஒவ்வொரு குளோபல் லா ஃபவுண்டேஷன் மூலமாக இந்த வகுப்பிலே இருக்கின்ற ஒவ்வொரு சாமானிய இளைஞனும் புரிந்து கொள்ள வேண்டும். நம் நாடு இந்த மூன்று துறை, இந்த தூண்களின் வழியாக இயங்குகிறது. இந்த தூண்களுக்குள் யார் செல்கிறார்கள், யார் பாலிசியை உருவாக்குகிறார்கள், யார் கொள்கையை வரையறுக்கிறார்கள், யாருக்காக எழுதுகிறார்கள், யாருக்காக பேசுகிறார்கள், இவனுடைய குரல் யாருக்கான குரல், இவனுடைய குரல் யாருக்கான குரல், அடித்தட்டு மக்களுக்கு போய் சேருமா இந்த குரல் என்று முதலில் ஒரு சட்ட விழிப்புணர்வை தாண்டி இந்த சமூக அரசியல் விழிப்புணர்வு ஒரு சாமானியனுக்கு இருந்தால்தான் முதலில் நீங்கள் அரசிடமிருந்து நிலத்தை பெற முடியும். முதல்ல அரசு எந்திரம், அரசு எந்திர பியூரோக்ராட்ஸ் மட்டுமல்ல, இந்த லெஜிஸ்லேஷன் டிபார்ட்மெண்ட் மட்டுமல்ல, இந்த ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட் மட்டுமல்ல, இவை எல்லாம் எப்படி இயங்குவது என்றால் ஒட்டுமொத்த மக்களின் குழு உளவியலை பொறுத்து. குழு உளவியல் என்றால் கூட்டமாக மக்கள் எடுக்கின்ற முடிவை பொறுத்து அந்த குழு உளவியலை மாஸ்டர் மைண்டுகள் கண்ட்ரோல் பண்ணுகிறார்கள். மக்களின் குழு உளவியலை மாஸ்டர் மைண்டுகள் பல்வேறு விஷயங்களில் கண்ட்ரோல் செய்கின்றார்கள். அவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு ஒரு சாமானிய மக்கள் நமக்கு எதிராக இது அமையும் என்றால், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு லேண்ட் ரீஃபார்ம் டிபார்ட்மெண்ட்ல லேண்ட் டிபார்ட்மெண்ட்ல நில உச்சவரம்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஃபிக்சேஷன் அண்ட் லேண்ட் சீலிங் ஆக்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. சீலிங் ஆகி நிலத்தை உபரி என்று அறிவித்த நிலங்களை அந்த பழைய சட்டத்திலே ரயத்துகளுக்கு தான் கொடுக்க வேண்டும், ரயத் விவசாயத்திற்கு தான் கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறது. அதனை பார் போட்டு அதனை பார் போட்டு கம்பெனி என்று ஒரு வார்த்தையை அதில் ரெண்டாயிரத்தி பதினேழிலே சேர்க்கிறார்கள். அந்த சட்டத்தினுடைய நோக்கம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலே உபரி நில சட்டத்துடைய நோக்கம் என்ன? சாமானிய மக்களுக்கு நிலம் போய் சேர வேண்டும், ஒரே இடத்துல நிலம் குவியக்கூடாது. அப்படி குவிந்தால் அப்படி குவிந்தால் அது ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கும். உபரி நிலங்கள் நிலமற்றவர்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் என்று அந்த சட்டத்தோட ஆன்மான்னு சொல்லுவோம். ஒரு ஒரு சட்டத்துக்கும் ஒரு ஆன்மா இருக்கு, ஒரு உண்மையான தன்மை, சோல் இருக்கு சட்டத்துக்கு. ஒரு அந்த சட்டத்துக்குன்னு ஒரு கற்பு இருக்கு. அந்த சட்டத்துக்கு அதான் கற்பு. அது சாமானியனுக்கு விவசாய நிலம் போய் சேர வேணும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழிலே விவசாய நிலம் அனைவரும் வாங்கிட்டாங்களா அப்படின்னா எம்பிசியில் அனுபவிச்சிருக்கிறாங்க, எஸ்சியில் அனுபவிச்சிருக்கிறாங்க. எஸ்சி எஸ்சியில் இன்னும் அருந்ததியர்கள் இன்னும் நிலமே இல்லாமல் இருக்கிறாங்க, எஸ்டியில் இன்னும் நிலமே இல்லாமல் இருக்கிறாங்க. உதிரிகள் எல்லா ஜாதியிலும் எம்பிசி பிசியிலெல்லாம் ம உதிரிகள் குழுக்கள் அவங்களாம் இன்னும் அனுபவிக்கவே இல்லை. இன்னும் சில செக்டார்லாம் நிலமே ஒரு ஏக்கர் நிலமே தன் வாழ்நாளிலேயே பார்த்ததில்லை, நிலமே இல்லாமல் இருக்கிறான். அவனுக்கெல்லாம் நிலம் இறங்கவே இல்லை, நிலத்தில் சமத்துவமே இல்லை. ஆனால் அந்த நிலையில் அந்த செக்மெண்ட்டுக்கு மட்டும் குறி குறிப்பிட்டு அவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி இந்த சட்டத்தில் ஒரு அரசாணையை போடலாமே, அது போடுவதற்கு இந்த லெஜிஸ்லேஷனில் போய் பேசலாமே, இந்த நிர்வாகத்தில் போய் பேசலாமேனா இந்த நிர்வாகத்தில் அந்த மக்களும் இல்லை, அந்த லெஜிஸ்லேஷனில் போய் பேசுறதுக்கு அந்த மக்களும் இல்லை. ஆக நிலம் வேணும்னு நினைக்கிறவங்க ஒட்டுமொத்த நாட்டை பற்றற்று ப எந்தவித நிலத்தை, அதாவது ஒரு பங்கு செய்யணும். ஒரு ஊருக்கே சோத்தை பங்கு போட்டு கொடுக்கணும், ஒரு கல்யாணத்தில் சாப்பாடை பங்கு போட்டு கொடுக்கணும் அப்படின்னா கரண்டி வச்சு பரிமாறுறவன் பற்றற்றவனா இருக்கணும். அடுத்த வீட்டு நெய்யை என் பொண்டாட்டி கையேன்னு இருக்கக்கூடாது. அவன் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். ஒரு துறவி மனநிலையில் இருக்கணும். ஒரு துறவி மனநிலையில ஒரு புத்தர் என்ன செய்வார் என்றால் உயிருக்கெல்லாம் போய் பிச்சை எடுத்து சாப்பிட்டு ஊருக்கு தர்மம் போதிப்பார். வெறும்னே கம்பெனி நடத்திக்கிட்டு தர்மம் போதிக்கிறது அல்ல. அதனால வந்து அனைவருக்கு, ஏன்னா துறவு பங்கு, அதாவது ஆசை இல்லாதவனுக்கு, அதாவது ஆசை இல்லாதவனுக்கு தான் ஆசை உள்ளவனுக்கு பிரித்து கொடுக்க முடியும். அப்போ இந்த நாட்டிலே நிலங்களை பிரித்து கொடுக்கணும்னு ஒரு தலைவர் வந்துட்டால் அவன் முதலில் ஆசை இல்லாதவனாக இருக்க வேண்டும். இன்னும் நிலங்கள் போய் இறங்காததற்கான காரணம் என்ன? நிலங்கள் போய் இறங்காததற்கான காரணம் இந்த சாமானிய மக்கள் இன்னும் இந்த நாட்டினுடைய அரசு எந்திரத்தினுடைய நிர்வாகத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இப்படி மூன்று ஜனநாயக தூண்கள் இருக்கிறது. லெஜிஸ்லேஷன் என்பது நாம் அனுப்பி சட்டம் இயற்றப்படுகிறது என்பது அவர்களுக்கு அதை பற்றின பிரங்கை இல்லை, அதை பற்றின புரிதல் இல்லை. ஏன் நடுத்தர மக்களுக்கு இல்லை? ஏன் கற்றறிந்த வழக்கறிஞர்களுக்கு இல்லை? அகாடமி கல்வி பெற்ற பெரும் கல்வியாளர்களுக்கு இல்லை? இது இப்படிதான் இயங்குகிறது என்று. அதே போல் இந்த பியூரோக்ராட்ஸ், இந்த எந்திர அரசு எந்திர நிர்வாகம் இப்படித்தான் இயங்குகின்றது என்று சாமானிய மக்களுக்கும் தெரியவில்லை, கற்றறிந்தவர்களுக்கும் புரியவில்லை. ஜுடிஷியல் இப்படித்தான் இயங்குகிறது. ஜுடிஷியல் இந்த ரெண்டு அமைப்பிலும் இருக்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுகின்றது, கமெண்ட் செய்கின்றது, வழிகாட்டுகின்றது என்பது புரியவில்லை. ஆனால் நிலம் உங்களுக்கு வேண்டும் என்றால் கெஞ்சி கேட்க வேண்டிய இடத்துல கெஞ்சி கேட்க வேண்டும், தட்டி பறிக்க வேண்டிய இடத்துல தட்டி பறிக்க வேண்டும், சட்டத்திற்குட்பட்டு. மறுபடியும் சொல்கிறேன், சட்டத்திற்குட்பட்டு கெஞ்சி கேட்க வேண்டிய இடத்துல கெஞ்சி கேட்க வேண்டும், தட்டி பறிக்க வேண்டிய இடத்துல தட்டி பறிக்க வேண்டும். முதலில் அரசிடம் இருந்து நிலத்தை பெற வேண்டும் என்றால் முதலில் மக்களின், சாமானிய மக்களின் உளவியல் மாற வேண்டும். இது என் நாடு, இது என் அரசு, இது என் அரசு எந்திரம் என்று மாற வேண்டும். நாம் மாறினால்தான், சாமானியனுடைய மனுக்கள் கொண்டு போய் அங்கு போய் சேர்ந்தால்தான் அரசு எந்திரம் மக்களுக்காக வேலை செய்யும். ஏனென்றால் அரசு ஊழியர்கள் அனைவருமே அரசு ஊழியர்கள் என்பவர்கள் தனிப்பிரிவு. இப்போ நீங்கள் கல்பாக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னாலும், இந்த நம்ம இங்கே நெய்வேலியில் பார்த்தாலும் டவுன்ஷிப்பில் வாழ்வாங்க. அந்த டவுன்ஷிப்பில் வாழ்கிறவங்களுக்கு வெளியில் இருக்கிற சிவில் சொசைட்டி மேலே கமிட்மெண்ட்டே இருக்காது. அவன் காலையில் வேலைக்கு போவான், வருவான், வேலைக்கு போவான், வருவான், அங்கேயே எல்லாம் கிடைக்கும். அது ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஜெயில் அது சுற்றி. அவன் ரிட்டையர்ட் ஆகும்போது வெளியே வரும்போது அவனுக்கு டவுன்ஷிப்பை விட்டு வாழ வெளியே வர புரிய தெரியாது, அப்படியே பழகிட்டான். அதே போல் இந்த பியூரோக்ராட்ஸுகளும், அதே போல் இந்த எம்எல்ஏ எம்பிக்களும், அதே போல் ஜுடிஷியலில் இருக்கிறவங்களும் அதுலேயே பழகிட்டாங்கன்னா, அந்த அரசு எந்திரத்தில் இருக்கிறவங்க பழகிட்டாங்கன்னா கீழே சாமானிய மக்களை பற்றி அவங்களுக்கு புரியாது, தெரியாது, அறியாது இருக்கும். ஆக நல்ல நல்ல தலைவர்கள் மட்டும்தான் கீழிருந்து கிளம்புவார்கள், மேலிருந்து யாரும் வந்து அப்பாயின்ட் பண்ணி வரமாட்டாங்க. அப்படின்ற சூழலில் தலைவர்கள் எப்படி வருவார்கள் என்றால், மக்கள் வந்து கல்வி அறிவு பெற்று சாமானிய மக்கள் அனைவருமே படித்து அரசு எந்திரங்களுக்குள்ளே போகும் பொழுது மட்டும்தான் நிலம் வந்து இந்த மக்களுக்கு போய் சேரணுன்ற எண்ணம் மக்களுக்கு வரும். ஆக சாமானிய மக்களுக்கு நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லிக் கொள்கின்றேன், அரசு வேறு நாம் வேறு அல்ல. முதலில் இது நம் அரசு, நம் வீடு, முதலமைச்சர் நம் குடும்பம், பிரதமர் நம்முடைய நம்மளுக்காக வேலைக்கு வந்திருக்கிறார், நம்முடைய குடும்பம் அப்படின்னு அந்த எண்ணம் முதல்ல அரசனுடைய அரசு எந்திரத்தினுடைய அமர்ந்திருக்கணும். ஒரு சாமானிய மக்களுக்கும் இந்த அடித்தட்டு கிராம மக்களுக்கும் நாங்கள் போய் களப்பணியில் பார்க்கும்பொழுது என்ன புரியுது என்றால், அரசு எந்திரம் என்பது மேல்தட்டுக்கானது, அரசு எந்திரம் என்பது மேல்தட்டுக்கானது, அது வந்து கீழே இருக்கிறவங்களுக்கு இல்லை என்று ஒரு நிறுவனம், ஒரு நிறுவனம் அரசு ஒரு நிறுவனம் ஆயிடுச்சு. அந்த ஸ்தாபனத்தை எதிர்த்து எதிர்த்து பேசுகின்ற குரல்களே இளைஞர்களிடம் இருக்கிறது. அப்படி வேண்டாம் என்பதற்காக தான் நான் சொல்கின்றேன், சட்டத்தை படியுங்கள், அதற்கு பிறகு நிர்வாகத்தை பாருங்கள், அதற்கு பிறகு பாலிசிகளை நீங்கள் உருவாக்குங்கள். பாலிசிகளை நீங்கள் உருவாக்கியதற்கு பிறகு சட்டங்களை உங்களுக்கு ஏற்றது போல் நீங்கள் வளையுங்கள், நீங்கள் போடுங்கள், நீங்கள் உருவாக்குங்கள். நிலம் உங்கள் எதிர்காலம் என்பதை நான் சொல்லிக்கிறேன். இப்போ நான் இது வரைக்கும் பேசினது அது விஷன் ஸ்டேட்மெண்ட். இது வரைக்கும் பேசினது உங்களுக்கு உளவியல் எப்படி இருக்கணும்ன்ட்டு. அப்போது நீங்கள் வழக்கறிஞர்களாக இருக்கின்றவர்கள், நில சமூக ஆர்வலாக இருக்கின்றவர்கள், அந்த ஊரிலே ஒரு சாமானிய மக்களுக்கு நிலம் வேண்டும் என்று பேனா பிடிக்கின்றீர்கள் என்றால், அந்த பேனா பிடிக்கும் பொழுது உங்களுடைய உளவியல் உண்மையாகவே எப்படி இருக்க வேண்டும் என்றால், இது நம் நாடு, நம் நாடு, இது நம்முடைய அமைப்பு, நாமால் நம்மால் அமைக்கப்படும் என்ற அசைக்க முடியாத ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன்.
நான் தமிழ்நாடு முழுக்க போகும்போது நிறைய கம்யூனிஸ்ட் சார்ந்த வாதிகள், அதுக்கப்புறம் தலித் அமைப்புகள், அப்புறம் நிறைய அமைப்புகளை பார்க்கும் பொழுது அவர்கள் எல்லாம் கொஞ்சம் மன ரீதியாக ஆழ் மனதில் அரசு வேறு நாம் வேறு என்று அவர்கள் இருக்கின்றார்கள். அவ்வாறெல்லாம் இருந்தால் நாம் நினைத்தால் மா உள்ளே போவதற்குரிய வாய்ப்புகளை நம்முடைய அடித்தட்டு மற்றும் சாமானிய மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை தீர்மானிப்பதற்கான ஓட்டு உங்கள் கையில் இருக்குது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு, ஒரு ஓட்டும் நிலத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. அது கடைசியில் நான் வகுப்பு பண்ணும்போது நான் சொல்கிறேன், தேர்தல் நேரத்தில் எவ்வளவு பட்டாக்கள் இறங்குகிறது என்பதை ஓட்டால் ஓட்டு வரும்பொழுது உங்களுக்கு தெரியும். தேர்தல் நேரத்தில் மட்டும்தான், ஓட்டு போடும் நேரத்தில் மட்டும்தான் சாமானிய மக்களுக்கு பட்டாக்கள் இறங்குகின்றது என்பதை நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறோம் புரிஞ்சுக்கணும். இப்போ பாயிண்ட்டுக்கு வந்துடும். இப்போ நான் பேசியது உளவியல் மற்றும் நாடு எப்படி இயங்குகின்ற ஸ்ட்ராட்டஜி நான் சொன்னேன். இப்போ நாம் முறையாக இப்போ ஒரு சாமானியனுக்கு நிலம் வேணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்றதை பார்ப்போம். ஒவ்வொரு வகையாக நம்ம பார்ப்போம்.